விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 2025 ஜனவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக தொழில் மற்றும் வேலைக்கு காரணகர்த்தாவான சனி பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் என்பது இனிதான மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை மிகப்பெரிய அளவில் சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகளென்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாகவும் இனிதாகவும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய அருமையான சிறப்பான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிர பகவான் தெளிவுபடுத்துகிறார். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன சமகிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துவதன் காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாகிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அவருக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் 12 ராசிக்காரர்களிலேயே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலாக சுக்கிரன் வாரி வழங்குகிறார் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரமென்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும்.
இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். விருச்சிகராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சமகிரகமாகவும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவானுக்கு சமகிரகமாகவும் இருக்கின்ற சுக்கிர பகவான் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டமசனியின் கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று நல்லபல முன்னேற்றங்களை மாறுதல்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள் நிறைந்த காரியங்கள் கூட அதுவாகவே நீங்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்துகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமோகமான அபாரமான மாறுதலுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உயர்பதவிகள் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்லபலன்களை வாரிவழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம் வியாபாரம் தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான் பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரிவழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மற்ற கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறப்பான அமைப்பாகும். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு சூரிய புதாதிபதியோகத்தை பலமாக ஏற்படுத்துவது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தின் துவக்கத்திலிருந்தே நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வித்திடக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகின்றது. இந்த வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் இந்த காலகட்டத்தில் நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் மிகச்சிறப்பாக சந்திக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான விஷயங்கள் மட்டுமில்லாமல் எந்த பணியாக இருந்தாலும் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடைகள் முழுவதுமாக நீங்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் அமைய ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக உறுதி செய்கின்றார்கள். இந்த தருணத்தில் உடல் உஷ்ணம் சம்பந்தமான எல்லாவிதமான சிரமங்களும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் விளக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பான விஷயங்கள் அதுவாகவே நடந்தேறக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் பல்வேறு விதங்களான நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கி உத்தியோகத்தில் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக நீங்கள் தற்போது இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கிறது. உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த சிரமங்கள் முழுவதுமாக குறைவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பெரிய அளவிலான சிரமங்கள் தடைதாமதங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளிலும் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய சிறப்பான யோகங்களும் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை மிகச்சிறப்பாக தங்கு தடையில்லாமல் உருவாக்கிக் கொடுக்கிறார். பணவரவு வருமான உயர்வுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் குழப்பங்கள் என அனைத்தும் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரியத்தடைகள் முழுவதுமாக விலகி மனதில் சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது.
வியாபாரத்துறை தொழில்துறையில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல்வேறு விதங்களான முடிவுகளை எடுத்து உங்களுடைய திட்டங்களை திறம்பட செய்து முடித்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சுக்கிர பகவானால் கண்டிப்பாக கிடைக்கிறது. நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான விரிவுபடுத்தும் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் புதிய முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான போராட்டங்கள் நீங்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடும். கலைத்துறையில் மீண்டும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மிகச்சிறப்பான மாறுதல்களை கண்டிப்பாக சந்திக்க முடியும். விருச்சிகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஞாபக சக்தி அதிகரித்து படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்துறையில் விளைச்சல்களும் வருமானங்களும் சிறப்பாக அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குடும்ப வருமானங்களும் விவசாயம் ரீதியான விஷயங்களில் அமோகமான மகசூல்களும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கும். பல்வேறு விதங்களில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தடைகள் முழுவதுமாக நீங்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய சிறு தவறை கூட பூதாகரமாக மிகைப்படுத்தி காட்டப்பட்ட சூழ்நிலைகளில் மாறுதல்களை சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு தரிசனம் செய்யுங்கள்.